வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வந்து என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, ஓரியோ பிஸ்கட்டு. நம்ம வீட்டிலே எப்படி ஓரியோ பிஸ்கட்டு செய்ய போறோங்கிறதா பார்க்க போறோம். அது வந்து ஓரியோ பிஸ்கட்னா சின்ன குழந்தைங்கலேருந்து தாத்தா பாட்டி எல்லாருமே சாப்பிடுவாங்க. முக்கியமாக சின்ன பசங்கன்னா ஓரியோ பிஸ்கட்டை எடுத்துட்டு அந்த க்ரீமை மட்டும் நக்கிட்டு அப்புறம் டீல ஊற வச்சுலாம் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி பிஸ்கட் தான் இன்னைக்கு நம்ம வந்து ஓரியோ பிஸ்கட்டை வீட்லேயே எப்படி நம்ம செய்யறதுங்கிறத பார்க்க போறோம். வாங்க எப்படி செய்யலாம் பார்த்துடலாம். மேகம் வேறு கழுத்துருச்சு, மழை வரும் போல இருக்கு. அதுக்குள்ள அடிச்சு கிழிச்சு எறியதுக்குள்ள நம்ம செஞ்சு முடிச்சுட்டு கிளம்பிடுவாங்க. உடனே ஓரியோ பிஸ்கட் செய்யறதுக்கு என்னென்ன பொருள்னு நம்ம பார்த்துடலாம். ஒரு 100 கிராம் ஜீனியை பார்த்தீங்கன்னா பவுடர் ஆக்கி வச்சிருக்காங்க, நல்லா அரைச்சி. அதுவும் கரண்ட் நல்லா அம்மியில் அரைச்சோம் வேற. மைதா மாவு ஒரு 100 கிராம் எடுத்துக்கலாம். வெண்ணெய் ஒரு 100 கிராம் எடுத்துக்கலாம். மாட்டில் அப்படியே பாலை கறந்து அப்படியே வெண்ணெயாக்கி வச்சிருந்தாங்க, அவங்கள்ட்ட காசு கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து வந்து ஒரு 50 கிராம் வந்து கொக்கோ பவுடர் எடுத்துருக்கோம். அது வந்து டார்க் கொக்கோ பவுடர் நீங்கள் வந்து கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க. எங்கள் சைடில் வந்து கிடைக்கல, கேட்டு பார்த்தோம். நீங்கள் அது போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஓரியோ பிஸ்கட்டில் இருக்கிற மாதிரி கருப்பு கலரில் வரும் பிஸ்கட் நமக்கு. இது வந்து லைட்டாக கலர் இதாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்லாம் மற்றபடி ஒரே மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, வெண்ணெயை வந்து ஒரு 70 கிராம் வெண்ணெய் எடுத்து நம்ம வந்து தனியாக ஒரு பவுலில் போட்டுப்போம், ஒரு பாத்திரத்தில் போட்டுப்போம். முன்னாடி போட்டு நல்லா அடிக்கணும். இப்போ அதை வெண்ணெயை ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா நம்ம வந்து அடித்து எடுத்துக்கணுங்க. உங்கள் வீட்டில் பிளெண்டர் இருந்ததுன்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணி அடிச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக வந்துடும். 5 நிமிஷம் நல்லா போட்டு அடிச்சோன்னா பாருங்க, பட்டர் எவ்வளோ சாஃப்ட் ஆயிடுச்சு பாருங்க. முன்னாடி இருந்த பட்டருக்கு இப்போதைக்கு வித்தியாசம் தெரியும். 100 கிராம் நம்ம எடுத்து வச்சிருக்க மைதாவை இப்போ சேர்த்து நல்லா அதே மாதிரி நம்ம வந்து அடிச்சுக்கலாம். ஃபுல்லாக கிராம் அரைச்சி வச்ச ஜீனி பவுடர் சேர்த்துக்கலாம். 50 கிராம் கொக்கோ பவுடர் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இதுலயே நீங்க டார்க் கொக்கோ பவுடர் சேர்த்துக்கிட்டீங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும் நமக்கு. கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துப்போம். எல்லாத்தையும் போட்டு ஒண்ணா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ நல்லா வெண்ணெயோட சேர்த்து கலர்ற மாதிரி நல்லா அடிச்சு விட்டுக்கணும். 10 ml பால் சேர்த்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து அப்படியே நல்லா சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும் நம்ம. ஒரு வழியா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாவு வந்து உருட்டியாச்சு, சப்பாத்தி மாவு உருட்டுற மாதிரி உருட்டியாச்சு. இங்க பாருங்க, அழுத்துற பாருங்க எப்படி அமுக்குது பாருங்க, ஒட்டவே இல்லை. இதே மாதிரி நல்லா பதத்துக்கு நல்லா நீங்க வந்து எடுத்துக்கணும். அப்பதான் நமக்கு வந்து கரெக்டாக பிஸ்கட். ஆஹா, மழை தூர ஆரம்பிச்சிச்சிங்க. இங்க பாருங்க, ஒரு வழியா பார்த்தீங்கன்னா ஆளார் வந்து அடிச்சு மழை கிழி கிழின்னு கீச்சிட்டு இப்போதான் போயிருக்காரு எங்கேயும் அந்த சைடு. அது பாருங்க, கீழெல்லாம் பாருங்க, சொத சொதன்னு ஈரமாயிட்டாலும் சொல்லி டேபிள் எடுத்துட்டு வந்துட்டோம். நம்ம வந்து பானிபூரிலாம் செஞ்சோம்னா நல்லா மாவு பெருசாக ஊற்றிட்டு சின்ன சின்னதாக நம்ம வந்து கட் பண்ணி எடுப்போம். அதே மாதிரி தான் இப்போ நம்மளும் வந்து பிஸ்கட்டுக்கு ஏற்ற சைஸுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுக்க போறோம்.
நண்பர்களே, இப்போ வந்து மாவு நல்லா வந்து உருட்டியாச்சு, நீட்டாக உருட்டியாச்சு. இப்போ இந்த வாட்டர் பாட்டில் நம்ம வந்து எதுக்கு எடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஓரியோ பிஸ்கட்டோட சைஸும் இந்த வாட்டர் பாட்டிலோட வாய் சைஸும் ஒரே அளவாக இருக்கும். அதனால சொல்லிட்டு இந்த பிஸ்கட் எடுத்து இந்த வாட்டர் பாட்டில் எடுத்துருக்காங்க. பிஸ்கட் சைஸ் கட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வந்து இதை வச்சு நல்லா அழுத்தி கட் பண்ணிடலாம் ஒன்றுனா. ஃபர்ஸ்ட் பிஸ்கட் சைஸுக்கு நம்ம வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் வந்து வெண்ணெயை தடவிப்போம். இதில் தான் நம்ம வந்து பேக் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். பிஸ்கட்டை படாமல் அப்படியே பிஸ்கட் மேலே படாமல் நம்ம அப்படியே மேலால எடுத்துருவோம். அதை இந்த எக்ஸ்ட்ரா பிஸ்கட் சைஸுக்கு உருட்டி நம்ம திரும்ப சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இப்போ அது அப்படியே நம்ம எடுத்துட்டு அந்த பிளேட்டில் நம்ம வந்து வெண்ணெய் தடவி வச்சிருக்கோம் பாருங்க, அந்த பிளேட்டில் அப்படியே எடுத்து வச்சிடலாம். பேக்கிங் பண்ணுறதுக்கு ஒரு குண்டா வச்சிருக்கோம். அதில் வந்து உப்பை கொட்டி நம்ம வந்து ப்ரீ ஹீட் பண்ணிப்போம். முதல்ல உப்பு கொட்டியாச்சு, உள்ள அந்த ஸ்டாண்டு வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம வந்து ப்ரீ ஹீட் பண்ண போகிறோம். அப்போ தான் நமக்கு வந்து அந்த ஹீட் நமக்கு வந்து உள்ள நிறைய இதாகும். இல்லை, நான் ஆல்ரெடி சிட்டி சொல்லிட்டேன், 16 குத்துக்கு வாங்குறப்ப உட்காரு.
விடுங்க.
1 2 மாங்கு மாங்கு குத்து, 3 4 5. நண்பர்களே, இப்போ வந்து 10 நிமிஷம் வந்து பாத்திரத்தை வந்து ப்ரீ ஹீட் பண்ணியாச்சு. இப்போ ஏற்கனவே ஆல்ரெடி நம்ம வந்து செஞ்சு வச்சிருக்க பிஸ்கட் இருக்கு பாருங்க. அதை அப்படியே பார்க்கறதுக்கு அப்படியே ஓரியோ பிஸ்கட் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஒரு பிஸ்கட் எடுத்து அச்சு வச்சு பார்த்தோம், அது எப்படி வந்திருக்கு பாருங்க. அச்சு நம்ம வந்து அதுக்கு மேலே வைக்கல, ஏன்னா மழை வந்தனால டக்குன்னு எதுவும் செய்ய முடியல. அதனால அவசர அவசரம் செய்கிறோம் நாங்களே. இப்போ அடுப்பு நல்லா இதாகிடுச்சு. இப்போ நம்ம வந்து இது புறா இது அப்படியே நம்ம வந்து உள்ளே இறக்கிடலாம். பார்த்து இறக்கணும், ஆல்ரெடி சூடாக இருக்குது. இது வச்சாச்சு. இது இப்போ நம்ம வந்து மூடியை போட்டு மூடிடலாம். ஓரியோ பிஸ்கட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேக்கிங் ஆகிட்டு இருக்கு. நம்ம அந்த அதுக்கு உள்ள வைக்கிற கிரீம் இப்போ வந்து நம்ம வந்து ரெடி பண்ண போறோம். முதல்ல வந்து அரைச்சி பவுடர் ஆக்கின ஜீனியை வந்து ஒரு 50 கிராம் நம்ம வந்து ஒரு பவுலில் சேர்த்துப்போம். மழை வேற தூருது வேற இங்க பயங்கரமா. இப்போ மழை வரும்னு நினைக்கிறேன். திரும்ப பேஞ்ச மழையை விட பதிகமாக வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ள செஞ்சுட்டு பிஸ்கட்டை தின்னுட்டு ஓடி போயிடணும்.
ஒருவேளை நம்மளோட க்ரீம் எப்படி ரெடி பண்ணிட்டா பாருங்க, பக்காவா ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே உள்ள வைக்கிற க்ரீம் வந்து அவ்வளோ பர்ஃபெக்டா சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, நல்லா பிளெண்டரை வச்சு நீங்க அடிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, பூத்து வரும் அப்படியே க்ரீம் நமக்கு. அதே மாதிரி இருந்தா இன்னும் நல்லா சூப்பரா இருக்கும். நம்மள்ட்ட பிளெண்டர் இல்லாதனால நம்ம வந்து கையாலே நல்லா அடிச்சுக்கிட்டாச்சுங்க. பாருங்க, இதே இப்போ நம்மளோட ஓரியோ பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து பார்க்க போறோம் இப்ப. வாவ், இங்க பாருங்க, ஆஹா, செம்ம சூடுங்க.
வாவ், செம்ம கலராக இருக்குல்ல, பிளாக் கலரு.
பிளாக் கலர் மாறிடுச்சுங்க. அப்படியே நம்மளோட குக்கான இப்ப இறக்கிடும் அடுப்பை விட்டு. அரை லெவலுங்க. ஓரியோ பிஸ்கட் என்ன கலர் இருக்குமோ அதே மாதிரி இருக்கு. வாசனை திறக்கிறதுக்கு முன்னாடில இருந்து வாசனை வீச ஆரம்பிச்சிச்சு. நண்பர்களே, நம்மளோட ஓரியோ பிஸ்கட் பாருங்க, செம்மையா ரெடி ஆயிடுச்சு. வெளியில வந்து மழை பெஞ்சிருக்கனால பாத்தீங்கன்னா இங்க அந்த சும்மா அந்த இது மாரி இருக்கும் பாருங்க, ஷெட்டு மாரி, அதுல வந்து உட்காந்துருக்கோம் இப்ப நாங்க எல்லாருமே. இப்ப பாருங்க, ஓரியோ பிஸ்கட் என்ன கலர்ல இருக்குமோ அதே மாதிரி இருக்கு பாருங்க. அப்படியே மனம் வீசுதுங்க. அப்படியே இப்பயே எடுத்து வெறுசா தின்னுடா தின்னுடாங்குதுங்க. இருந்தாலும் நம்மளோட கிரீமும் இருக்குது, எதுக்கு வெயிட் பண்ணோம்? அட் ரெண்டுத்தையும் ஒன்னா வச்சு கட்டிச்சு இன்னைக்கு செம்மையா சாப்பிட போறோம். இது வேலை தாங்க. நீங்களே உங்க வீட்லயே உங்க வீட்டு பசங்களுக்கு, தாத்தாவுக்கு எல்லாருக்குமே நீங்களே அது பிஸ்கட்டை பாருங்க, சவுண்டை பார்த்துருப்பீங்க. இங்க பாருங்க பாருங்க, அந்த அளவுக்கு நல்லா சூப்பரா பர்ஃபெக்டா ரெடி ஆயிடுச்சு. நம்ம பிஸ்கட்டை எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த க்ரீம் அப்படியே லைட்டா கொஞ்சமா எடுத்து, அப்படியே லைட்டா நம்மளோட க்ரீமை கொஞ்சமா எடுத்து அப்படி வச்சுட்டு பிஸ்கட்டை எடுத்து அப்படியே வச்சு அழுத்தினோம்னா அப்படியே பாருங்க, ஐயோ அப்பா எப்படி ரெடி ஆயிடுச்சு பாருங்க நம்மளோட. ஆஹா, சாப்பிடலாம்னு தோணுது. இருந்தாலும் நம்ம மொத்தமா ரெடி பண்ணி வச்சுட்டு சாப்பிட்டாதான் நல்லா நல்லா தெம்பா இருக்கும். எல்லாத்தையும் ரெடி பண்ணிடலாம். இப்ப க்ரீமை எடுத்து அப்படியே லைட்டா இப்படி வச்சு விட்டுட்டு செம்மையா இருக்கு பாருங்க. நமக்கு அந்த ஓரியோட டெக்ஸ்சர் கிடைச்சிருக்கு பாருங்க. அந்த டெக்ஸ்சர் தாங்க அதை பாக்குறதுக்கே சாப்பிட தோணும். அந்த டெக்ஸ்சரோட இங்க வச்சிருவோம் நம்மள. நீங்க கூட நினைச்சே பாத்துருக்க மாட்டீங்க, வீட்டுல ஓரியோ பிஸ்கட் செய்ய முடியுமா அப்படின்னு நீங்க வந்து நினைச்சு பாத்துருப்பீங்க. நம்ம இன்னைக்கு ஓரியோ பிஸ்கட் செஞ்சாச்சு, செம்மையா ரெடி பண்ணியாச்சு. உள்ள கிரீம்லாம் வச்சு நான் எப்ப உள்ள போகணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்குது. இப்ப நம்ம வந்து எடுத்து இப்ப நம்ம சுவைக்க போறோங்க. பாருங்க, நம்மளோட ஓரியோ பிஸ்கட்டு இப்ப எடுத்து இது வந்து மூணு விதமா நம்ம வந்து சாப்பிடலாம். ஒண்ணு, இது அப்படியே பிஸ்கட் அப்படி பிரிச்சு அப்படி கிரீம் எடுத்து அப்படியே நக்கிட்டு அப்படியே மூடி வச்சு திரும்ப ஆஹா, என்ன அருமையான டேஸ்ட்டுங்க. கிரீம் தான் கொஞ்சம் அதிகமா வச்சுட்டாங்க, அப்படியே வெளியில வந்துருச்சு பாருங்க பிதுங்கிட்டு. மத்தபடி ஓரியோ பிஸ்கட் டேஸ்ட், ஆஹா, ஓரியோ பிஸ்கட் டேஸ்ட் தாங்க அப்படியே பிரமாதமா இருக்குங்க. ஆஹா, நல்லா சுவைங்க. ஐயோ, அடுத்த பிஸ்கட்டு. ஆஹா, ஓ ஆஹா. ஓரியோ பிஸ்கட் வாய் ஃபுல்லா இருக்குங்க, பேசவும் முடியல. ஃபுல்லா பிஸ்கட்டை வச்சு அப்படியே ஆன்னு இதெல்லாம் பயங்கரமா சாப்பிட்டேங்க. செம்ம டேஸ்ட்டுங்க. திரும்ப திரும்ப சாப்பிடணும்னு தோணிட்டே இருக்கு. நாக்குல அப்படியே அப்புறம் எச்சி ஊறுதுங்க. அந்த அளவுக்கு நல்லா செம்ம டேஸ்டா இருக்குங்க. இந்த மாதிரி உங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் செஞ்சு கொடுங்க. ஓரியோ பிஸ்கட்டு நீங்களே வீட்லயே செஞ்சு உங்க வீட்டுல அப்பப்ப ஒரு பாட்டில் அடைச்சு வச்சுன்னு வச்சுங்க. பிஸ்கட் டீ பால் சாப்பிடும்போது அப்படியே எடுத்து நக்கி நக்கி தின்னலாங்க நீங்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கு ஓரியோ பிஸ்கட் செஞ்சு தராங்க. வேணும்னா எங்க வீடியோ பார்த்து கத்துக்க சொல்லுங்க. மறக்காம Village Food Safari சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.